அப்ப அதுக்கப்புறம் நான் என்ன நினைச்சிருப்பேன், அதுக்கு தகுந்தபடி என்னை மாற்றிக்கிட்டேன். காலையிலே இவங்க வரலன்னா அந்த நிகழ்ச்சி நடக்குதே எனக்கு தெரியாது. என்கிட்ட அவ்வளவு நல்ல உதவியாளர் இருக்கான், என் கவனத்துக்கே கொண்டு வரல. அதுக்கப்புறம் தான் இது என்ன கூட்டம் எதுக்குன்னு சொல்லியே நான் அன்னைக்கு அவங்க வந்து கூப்பிட வரும்போது நான் ஊர்ல இருந்தா வாரேன்னு கொஞ்சம் அடிப்படையில கிளம்பி போயிட்டேன். இப்ப பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது எவ்வளவு பெரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்று எனக்கு தெரியும். கல்வி மறுக்கப்பட்ட காலம் உங்களுக்கு தெரியும். அதன் பின் கல்வி எல்லோருக்குமான கல்வி, எல்லோரும் கல்வி கற்கலாம் என்ற நிலை வந்தோம். எல்லோரும் கல்வி கற்கலாம் என்று சொன்னாலும் அந்த கல்வி பணி ஆற்றுகின்ற பேராசிரியர்கள், முதல்வர்கள், துணை முதல்வர் போன்றவர்கள் தான் வெளியே தெரியும். உள்ளே இருந்து அவர்களுக்காகவும் அந்த கல்லூரிக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற பணியாளர்களை யாருமே பார்க்க அது நம்முடைய முதல்வர் யாரையும் கூப்பிட்டா பெல்லடிச்சு கிளார்க்கை கூப்பிடுப்பா அப்படிம்பாங்க, எல்லாம் சூப்பரண்டை கூப்பிடுப்பாங்க, எல்லாம் அந்த ஓஏ கூப்பிடுப்பா அப்படிம்பாங்க, இதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப வெளியே இருந்து பார்க்கவங்களுக்கு எல்லாமே யார் தான்? முதல்வர் தான், பேராசிரியர் தான், மற்ற எல்லாம் இவங்கள் தான். எடுபிடிகள் போலதான் உங்களை எல்லாம் பார்ப்பாங்க, எனக்கு தெரியும். ஆனால் ஒரு பேராசிரியர், ஒரு ஆசிரியர் அந்த கல்லூரி அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் அதற்கு என்ன சட்ட திட்டம் இருக்கிறது என்றால் யாருக்கும் தெரியாது உங்களை தவிர. ஆசிரியருக்கு சம்பளம் ஸ்கேல் ஆஃப் பே யாருக்கும் தெரியாது. அது கிளார்க் கிட்ட வந்துதான் கேட்டு, ஐயா ஐயா ஸ்கேல் ஆஃப் பே என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஏதோ அந்த வாத்தியார் சொன்னாரு, அவருக்கு ஏதோ ஒண்ணு கூடி இருக்காம எனக்கு ஒண்ணு குறைஞ்சிருக்காம அது என்னன்னு தான் கேட்க தெரியும். ஒரு அரசு என்ன ஆணையிடுகிறது, அந்த ஆணையில் என்னென்ன சரத்து சொல்லப்பட்டிருக்கின்றது, அதன் அடிப்படையில் இந்த கல்லூரிக்கு என்ன சாதகம் பாதகம் என்று பகுத்தாய்வு செய்து கிட்டத்தட்ட 100 ஆண்டு கால வரலாறை எடுத்து அதற்கு டெபினிஷன் கொடுத்து இதுதான் சட்டம், இதுதான் ரூல் என்று சொல்லி அதிகாரிகளிடம் எடுத்து சொல்லுகின்ற ஆற்றல் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு, வேற யாருக்கும் கிடையாது. ஏன்னா நான் எய்டட் ஸ்கூல்ல வேலை பார்த்ததுனால இவ்வளவு விஷயமே எனக்கு தெரியும். எங்களுக்கெல்லாம் அந்த பகுதியில வடக்கன்குளத்துல சென்ட் தெரசாஸ் மேல்நிலை பள்ளி இருக்கு. அங்க ஒருவர் கிளார்க்கா இருக்காரு. அந்த பகுதியில இருக்கவங்க எல்லாம் நேரே இங்கதான் போவாங்க. அந்த கிளார்க்கு தெரசா ஸ்கூல் கிளார்க் சார் கிட்ட தான் இப்பவும் நான் தான் அங்கதான் அனுப்பிடுவேன்.
ஏன்னா அவங்க தான் எல்லா ரூலையும் வச்சிருப்பாங்க. அவங்களும் ஒரு சங்கம் வச்சிருக்காங்க, அரசு உதவியும் பள்ளிகளினுடைய பணியாளர் சங்கம்னு சொல்லி ஒண்ணு வச்சிருக்காங்க. அவங்க கூட நான் நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் அவங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு வந்திருக்காங்க. அதே போல ஆசிரியர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் அவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. 96ல மறைந்த தலைவர் கலைஞர் ஆட்சியின் போது பேராசிரியர் பள்ளிக்கல்வி மற்றும் கல்லூரி கல்வி அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் எல்லாம் அப்போது பட்டதாரி ஆசிரியர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் மேல்நிலை பள்ளியிலே உயர்நிலை பள்ளியிலே எத்தனை பணியிட இருக்க வேண்டும் என்று சொல்லி பெரிய போராட்டம். அந்த பள்ளிகள் மேல்நிலை பள்ளியாக உயர்த்தும் போது 5 பட்டதாரி ஆசிரியர், 8 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் என்ற அடிப்படையில் தான் அங்கீகாரமே வழங்கிவிட்டு அதுக்கு அப்புறம் 3 ஆசிரியர் 5 ஆசிரியரோட நிறுத்திவிடுவாங்க. அந்த போராட்டங்கள்லாம் கலந்து கொள்வதால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அவர்களோடு நானும் பணியாற்றுகின்ற வாய்ப்பு எனக்கு இருந்திருக்கின்றது. உங்களுடைய பிரச்சனைகளும் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். நீங்கள் கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, அந்த நான் பார்க்கும்போது சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். 1970ல தான் நம்முடைய மகாத்மா காந்தி பிறந்த தினமான அக்டோபர் 2 அன்று டைட்டஸ் என்பவர் கல்லூரி கல்வி இயக்குநராக இருந்த போதுதான் நீங்க தனித்தனியாக உங்க பிரச்சனையை கொண்டு வராங்க, ஒரு சங்கமாக பிரச்சனையை கொண்டு வாங்க, அப்போதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி.